therumunai arasiyal தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, ஜூன் 22ஆம் தேதி இந்து முன்னணிய முன்னிலைப்படுத்தி பாஜகவும் RSS நடத்துகின்ற முருக பக்தர்கள் மாநாடு என்பது முழுக்க முழுக்க அரசியல் மாநாடு தான். அதுல முருக பக்தி முற்றிலும் கிடையாது. முழுக்க முழுக்க அது வந்துட்டு அரசியல் மாநாடு அப்படின்றத எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்ல அப்படின்றத மாதிரி நயினார் நாகேந்திரன் அவர்களே சமீபத்துல உண்மையை போட்டு உடைச்சிட்டாரு. அதாவது ஜூன் 22ஆம் தேதி முருகனை கையில் எடுப்போம், 2026 தமிழ்நாட்டை கையில் எடுப்போம் அப்படின்னு அவர் சொன்னது மூலியமாகவே இந்த மாநாடு முழுக்க முழுக்க அரசியலுக்காக மட்டுமே நடத்தப்படுகின்றது அப்படின்றத வெளிப்படையாக பட்டுவார்த்தனமாக நயினார் நாகேந்திரனே சொல்லியிருக்கிற இந்த முருக பக்தர்கள் மாநாட்டுல பக்தியும் ஆன்மீகமும் இருக்கணுமே தவிர அரசியல் துளி கூட வந்துட்டு இருக்கக்கூடாது, அரசியல் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு சென்னை உயர் நீதிமன்ற மதுரை கிளையே வந்துட்டு அனுமதி கொடுக்கிற தீர்ப்புல வந்துட்டு வெளிப்படையா சொல்லி இருக்கும் போது இப்போது நயினார் நாகேந்திரன் ஓப்பனா சொல்றாரு, இது அரசியல் மாநாடு அப்படின்றத கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை அப்படின்ற மாதிரி வெளிப்படையா போட்டு உடைச்சிட்டாரு. சரி, இதுல வந்து என்னன்னாக்கா முருக பக்தர்கள் மாநாடு, அந்த மாநாட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா 5,00,000 இந்துக்கள் வந்துட்டு ஒண்ணு சேர்ந்து கந்த சஷ்டி கவசம் பாட போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. 5,00,000 பேர் கலந்து கொள்ள போவது கிடையாது. கிட்டத்தட்ட அப்படி கலந்துகிட்டாலும் வந்து பாத்தீங்கன்னா பல இடங்கள் வந்துட்டு வட இந்தியர்கள் வந்துட்டு, ஏன்னா கோயம்புத்தூர்ல எல்லாம் நல்லா வெளிப்படையா தெரியும், எத்தனையோ நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் இப்பயே கூட்டி வச்சாங்க. அந்த மாதிரி கேங்குக்கு தான் போக. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய உண்மையான முருக பக்தர்கள் யாரும் அந்த மாநாட்டுல வந்து கலந்து கொள்ள மாட்டாங்க. ஏன்னா அந்த முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்ற பேருக்குள்ள இவர்கள் நடத்துவதெல்லாம் அரசியல் கலவரத்தை தூண்டக்கூடிய, வன்முறையை தூண்டக்கூடிய ஒரு மாநாடு அப்படின்றது தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் பெரும்பாலான பேர், ஒரு சில பேர் வந்துட்டு முருக பக்தியின் காரணமா அந்த அரசியல்ல இல்லைனாலும் சரிப்பா நாம போய் அந்த கந்த சஷ்டி கவசமா ஒரு இடத்த சொல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. நாம என்ன கேட்கிறோம்னாக்கா, இந்த நில ஏற்பாட்டாளர்கள்ட்ட நீங்க சொல்றது போல 5,00,000 பேர் அந்த இடத்துல கூடி பாண்டி கோயில் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த அம்மா தியேட்டர் வந்துட்டு 5,00,000 பேர் சேர்ந்துட்டு அந்த கந்த சஷ்டி கவசம் சொல்றதுனால அதில் கலந்து கொள்ற மக்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகுது? யாராவது சொல்லுங்க. 5,00,000 பேர் ஒன்னா சேர்ந்து அந்த கந்த சஷ்டி கவசம் பாடுறதுனால அந்த கலந்து கொண்ட மக்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகுது? அவன் வீட்டுல வந்துட்டு டெய்லி ஒரு தடவை சொல்லியிருந்தாரு அதுக்கான புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இல்ல ஏதாவது கோயில ஒரு 10 பேர் 100 பேர் ஒண்ணு சேர்ந்துகிட்டு சொன்னாங்கனாக்கா கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுக்கான பலன் கிடைக்கும். ஆனா ஒரு அரசியல் மாநாட்டுல 5,00,000 பேர் சேர்ந்துட்டு இந்த கந்த சஷ்டி கவசம் பாடுறதுனால அந்த மக்களுக்கு என்ன கிடைக்க போகுது? ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்து இந்த ஓபிசி பிள்ளைகளுடைய ஸ்காலர்ஷிப்ல வந்துட்டு கை வச்சிருந்தாரு இல்லைங்களா, அந்த ஃபண்டிங்கை வந்து ரிலீஸ் பண்ணி நீங்க சொல்ற அந்த 5,00,000 முருக பக்தர்கள் இருக்காங்களே அவங்க பிள்ளைகளுக்கு வந்துட்டு உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு அந்த ஸ்காலர்ஷிப்பை கொடுத்துருவாரா? இல்ல அந்த மாநாட்டுல கலந்து கொண்டு கந்த சஷ்டி கவசம் பாடிய அத்தனை பேர்த்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா பெட்ரோல் டீசல் விலைய ஒரு வருஷத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பாதி விலையில கொடுப்பாரா? இல்ல வேணாங்க, இந்த முருக பக்தர் மாநாட்டை கலந்து கொண்டு நீங்க சொல்வது போல அந்த 5 லட்சம் பேருமே அந்த கந்த சஷ்டி கவசம் பாடுறதுனால அவரை கலந்து கொண்டவர்கள் எல்லாத்து வீட்டுக்குமே ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 12 சிலிண்டர் வச்சுக்கலாம். ஒரு வருஷத்துக்கு அவங்களுக்கு வந்துட்டு எந்த ஒரு கட்டணம் இல்லாம சிலிண்டர் கொடுக்க போறீங்களா? இல்ல வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அந்த பிள்ளைகளுக்கான கல்வி பணத்தையாவது நீங்க உங்க கட்சி சார்பா ஏத்துக்க போறீங்களா? எதுவும் கிடையாது. எங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து எங்க பக்தியை காட்டணும், எங்க அரசியலை காட்டணும் நல்லா தெரியும். எங்களுக்கு வந்து நீங்க வந்துட்டு அதெல்லாம் சொல்லிக் கொடுக்க தேவையில்ல. நீ சில பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பக்தியின் மயக்கத்துல உங்களுடைய மத விஷம பிரச்சாரத்தால சில பேர் இப்பொழுது புக்தி மழுங்கிய சில பேர் இருப்பாங்க. அவர்கள் வேணா உங்க கூட்ட, அதான் ஒரு சாமியார் வந்து பாத்தீங்கன்னா போலீஸ்கார்ட்ட போயிட்டு மத சார்பினை என்னன்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரில 4 வார்த்தை என்ன இங்கிலீஷ்ல கேட்டுட்டாங்கன்னா இவர் பெரிய புத்திசாலி நடப்பார். அதான் வந்து பாத்தீங்கன்னா போலீஸ்காரங்க இவங்க ஒரு கேள்வி கூட கேட்க கூடாது. அந்த இடத்துக்கு வந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா மத சார்பினமா உனக்கு என்னன்னு தெரியுமா? ஏன்னா எது எதுக்கு எந்தெந்த இடத்துல எது எது கேட்கணும்னு இருக்குல்ல, அதை கேட்காம போலீஸ்காரங்க அந்த இடத்துல வந்து யாரு நீ என்ன விஷயம்னு கேட்பாங்க. அதுக்கு வந்து ஏன்னா கூட்டம் கூட இடத்துல அது கேட்கறது அவங்களுடைய இந்த ஹிந்து முன்னணி பாஜக RSS உடைய ட்ராக் ரெக்கார்ட் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா பக்தின்ற பேர கூற இடத்த வந்து ஏகப்பட்ட வன்முறை சதி திட்டங்கள் தீட்டக்கூடிய நபர்கள். அதனால கேட்டுங்க உடனே அந்த சாமியார் மாதிரி அந்த ஒரு ருத்ராட்சியை போட்டுட்டு அவர் பாட்டுக்கு அவர் போலீஸ்கார்ட்ட தகராறுக்கு போறாரு. போலீஸ்காரர் சரியான பதிலடி கொடுப்பதற்காருன்னு வச்சுக்கலேன். தமிழ்நாட்டு அரசு வந்துட்டு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு பள்ளிகளுக்கு சேர வேண்டிய நிதியை கொடுங்கன்னு கேட்டாக்கா நீ PMCல கையெழுத்து போடுன்னு சொல்றீங்களே, இந்த நிதியை வந்து நாங்க எங்க அரசாங்கம் வந்து எங்க பிள்ளைகள் படிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட நீங்க சொல்ற அந்த 5 லட்சம் பேர் கலந்து கொண்டு பாடுறாங்க இல்லைங்களா, அதுல கிட்டத்தட்ட 80% பேரோட பிள்ளைகள் வந்துட்டு அரசு பள்ளிகள்ல படிச்சுட்டு இருப்பாங்க. அந்த பிள்ளைகளுக்கான நிதியை கொடுக்கடா, அந்த பிள்ளைகளுக்குரிய படிப்புக்கான நிதியை கொடுக்கடா, அதை ஏன்டா முடக்கி வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கறது தமிழ் அரசு. ஆனா அந்த நிதியை நீங்க கொடுக்க மாட்டேன்றீங்க. ஆனா இந்துக்களை ஒன்றுபடுங்கள், நாங்க வந்துட்டு இந்துக்கள் ஒற்றுமைதான் இங்க முக்கியம்னு சொல்லிட்டு பேசக்கூடியவங்க அந்த கூட்டத்தை கலந்து கொடுக்கக்கூடிய சாமானிய இந்து பிள்ளைகளுடைய கல்வியை பத்தி நீங்க கவலைப்பட்டது கிடையாது. ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்குமே இந்த GST வரி கொள்ளையால வந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த GST வரியை வந்து குறைங்கன்னு சொல்றோம், அதை வந்துட்டு குறைப்பீங்களா? எதுவும் கிடையாது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்துக்களை ஒன்று கூடுவோம், இந்து ஒற்றுமை காப்போம்னு சொல்லுவீங்க. ஆனா இந்து மக்களுக்கு எந்த ஒரு சலுகையும் செஞ்சு கொடுக்காது இந்த ஒன்றிய பாஜக அரசு. சாமானிய நடுத்தர வர்க்க, ஏழை வர்க்க, ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட இந்துக்களுடைய எந்த ஒரு உரிமை சார்ந்த குரல் கொடுக்காது பாஜக, RSS, Hindu முன்னணி, இந்து மக்கள் கட்சி. இப்படிதான் இருக்கு. என்ன வெளிப்படையா கேக்குறாங்க, 5 லட்சம் பேர் வந்து அந்த கந்த சஷ்டி கவசம் நீங்க சொல்ற மாதிரி பாடுறவங்க எல்லாத்துக்கும் ஒரு சர்டிபிகேட்டை கொடுத்துட்டு அதுல எத்தனை பேர் வணிகர்கள் இருக்காங்களோ அவங்க எல்லாமே ஒரு வருஷத்துக்கு GST கட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு GST சலுகை கொடுக்க போறீங்களா?
இல்லையே. இன்னமும் வரியை ஏத்தி விட்டு எல்லா வியாபாரிகள் வந்துட்டு எல்லா இந்துக்களையுமே வஞ்சித்து அவர்களை சுரண்டக்கூடிய வேலை செய்றீங்க. இந்துக்களை சுரண்டுகின்ற வேலைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா முருக பக்தர்கள் maanadu அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு அவர்களை மூளை சலவை செய்கின்ற வேலையை தான் பண்றீங்க. இன்னமும் நம்ம அந்த மாநாட்டுல இது பக்தி மாநாடுன்னு சொல்லி, அதாவது ஜூன் 22ஆம் தேதி மதுரையில் நடக்கக்கூடியது இந்துத்துவ அரசியல் கலவர maanadu அப்படின்ற நம்ம சொன்னாலும் சில பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்பக்கூடியவர்கள் ஒரு 2% 3% இந்துக்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்துட்டு இந்த பக்தி மாநாடுன்னு இன்னும் நம்பிட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னாக்கா, நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வட இந்தியாவில கடவுள்கள் வன்முறை ஆயுதமாக மாற்றி வைத்திருக்கிறது. அண்ணன் அலிமல் புகார் தான் அடிக்கடி சொல்லுவாரு, பெரும்பாலான இந்துக்கள் வந்துட்டு புனிதமாக நினைத்து கொண்டு சொல்லுகின்ற பக்தி கோஷமாக சொல்லுகின்ற அந்த ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ற கோஷத்தை வன்முறை கோஷமாக மாற்றி கூட கூட்டு பாலியல் வன்கொடுமை நடத்துறதுக்கும் கூட்டு கொலை நடத்துவதற்கும் மாப் லிஞ்சிங் கும்பல் வன்முறை தாக்குதல் நடத்துறதுக்குமே இந்த ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ற முழக்கத்தை வந்துட்டு பாஜக அரசு வட மாநிலங்கள்ல பண்ணுது. அதே போன்ற நிலைமையை தான் உங்களுடைய முருகனுடைய வெற்றி முழக்கம், புனித முழக்கம் நீங்க சொல்லுகின்ற அந்த வெற்றிவேல் வீரவேல் அப்படின்ற முழக்கத்தை வந்துட்டு நாளைக்கு எப்படி வட மாநிலங்கள் ஜெய் ஸ்ரீராம் வந்துட்டு இப்பொழுது வன்முறை முழக்கமாக மாற்றப்பட்டிருக்கிறதோ அதே போல நாளை வெற்றிவேல் வீரவேல் அப்படின்றத பாஜக RSS சங்கிகள் வன்முறை முழக்கமாக மாற்றுவார்கள். வட மாநிலங்கள் ஜெய் ஸ்ரீராம் வந்துட்டு வன்முறை முழக்கமாக மாறியது போல உங்களுடைய முருகனுடைய வெற்றிவேல் வீரவேல் அப்படின்ற முழக்கமும் வன்முறை முழக்கமாக மாற வேண்டுமா, அல்லது தமிழ்நாட்டில் அது பக்தி முழக்கமாக இருந்து கொண்டு பக்தியையும் அன்பையும் பரப்புகின்ற வேலையை மட்டுமே செய்யக்கூடியதா இருக்கணுமா அப்படின்றத அந்த கூட்டத்துக்கு போகணும்னு முடிவு செய்திருக்கின்ற ஒரு சில சதவிகித, அதாவது பாஜக RSS Hindutva கும்பலுடைய இந்த சனாதன மதவெறி அரசியலை புரிந்து கொள்ளாம தவிக்கின்ற அந்த அப்பாவி இந்துக்களிடம் நாங்கள் கேட்கின்றோம், நீங்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொள்வது என்பது உங்களுடைய முருகனை நாளை வன்முறை கடவுளாக தமிழ்நாட்டை, அதாவது வந்துட்டு ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் மீது, சிறுபான்மை மக்கள் மீதும் பாஜக RSS Hindutva கும்பல்கள் நடத்த போகின்ற தாக்குதலுக்கு அந்த முருக பக்தியை வந்துட்டு வன்முறை கேடயமாக வைத்துக் கொண்டு முருகனுடைய வெற்றிவேல் வீரவேல் முழக்கத்தை வன்முறை முழக்கமாக மாற்றிக்கொண்டு இவர்கள் தாக்கப் போகிறார்கள். அதற்கு உங்களுடைய முருக கடவுளை பலி கொடுக்க போகிறீர்களா? அப்படி பாஜக RSS உடைய மதவெறி அரசருக்கு உங்களுடைய முருகனை பலி கொடுக்க போகிறீர்களா? அதற்கு நீங்க துணை செய்ய போறீங்களா அப்படின்றத நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்க அப்படின்னு தான் சொல்லிக் கொள்கிறோம். இந்த விஷயத்துல என்ன நடக்குது என்பதை பற்றி பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.